இன்றைய ஒரு நிமிட வேத தியானம், தேவன் ஒருவரே, பகுதி ஒன்று. இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று உபாகமம் ஆறு நாலிலே வாசிக்கிறோம். வேதத்தின் பேஸ் இதுதான், கிறிஸ்தவத்தின் பேஸ் இந்த வசனம்தான். இந்த வசனத்தை தான் யூத மொழியில் ஷெமா என்று அழைக்கிறோம். இந்த வசனத்தை கூறாமல் யூதர்கள் ஒரு நாளை தொடங்கவும் மாட்டார்கள், முடிக்கவும் மாட்டார்கள். ஒரே தேவன் என்கிற சத்தியத்தை பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. வீட்டில் உட்கார்ந்து இருக்கும் பொழுதும், வழியில் நடக்கிற பொழுதும், படுக்கும் பொழுதும், எழுந்து கொள்ளும் பொழுதும் தேவன் ஒருவரே என்று பேச வேண்டும். அதை கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்ள வேண்டும். கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அடுத்த வசனங்கள் சொல்கிறது. ஏன் ஆண்டவர் இவ்வளவு ஸ்பெசிஃபை செய்து நான் ஒருவர் தான் என்பதை பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டும் என்கிறார்? ஏனென்றால் அவர் வைராக்கியம் உள்ளவர். அவரின் மகிமையை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டார். யாருக்கும் எவருக்கும் அவருடைய மகிமையில் ஷேரிங் கிடையாது. அதில் அவர் தீர்மானமாய் உள்ளார், வைராக்கியமாய் உள்ளார். ஒன்றான மெய்தேவனை நாம் தேடுவது எவ்வளவு முக்கியம். One is the most powerful number in the Bible and world. எனக்கு ஒரே தேவன் உண்டு என்று சொல்லும் பொழுது அதில் எவ்வளவு அன்பு, எவ்வளவு வைராக்கியம், அதில் எவ்வளவு பொசசிவ்னஸ். நமக்கு ஆக்க, அழிக்க, காக்க, மழைக்கு வெயிலுக்கு என்று தனித்தனியே தெய்வம் இல்லை. நமக்கு ஒரே ஒரு தேவன் தான் உண்டு. அதுதான் வேதத்தின் அடிப்படை. அதை தொடர்ந்து வரும் நாட்களில் நாம் ஆராய்வோம். இஸ்ரவேலே கேள், ஹியரோ இஸ்ரேல், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். The Lord our God, the Lord is one. Amen.